கிராமத்திற்குள் புகுந்து பாடசாலை மாணவர்களை ஓட ஓட விரட்டிய யானை. பதற்றத்தில் தவித்த கிராம மக்கள். குமுளமுனை ஆறுமுகத்தான்குளம் கிராமத்திற்குள் இன்று காலை புகுந்த காட்டு யானையினால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குமுளமுனை ஆறுமுகத்தான்குளம் கிராமத்திற்குள் நுழைந்த காட்டு யானை ஆறுமுகத்தான் நாத்தாக்க பாடசாலை அருகாமை மாணவர்களை இன்று காலை துரத்தியுள்ளது. பின்னர் பாடசாலைக்கு மாணவர்கள் வராமையினால் பாடசாலை நிர்வாகத்தினரால் வலய கல்வி பணிமனைக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. அதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த வலய கல்வி பணிமனையினர் பாடசாலைக்குள் இருந்த 10 மாணவர்களையும் பெற்றோரை அழைத்து பாதுகாப்பாக அனுப்புமாறு கூறிவிட்டு சென்றுள்ளனர். பாடசாலைக்கு அருகிலுள்ள வீடுகளுக்குள் புகுந்து யானை பொருட்களையும் சேதப்படுத்தியுள்ளது. ஊர் மக்கள் இணைந்து யானையை விரட்ட முடியாதமையினால் வனஜீவராசிகள் திணைக்களத்தினருக்கு தகவல் வழங்கியதனை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் யானையை விரட்டிவிட்டுள்ளனர். குறித்த யானை குறித்த கிராமத்திற்குள் 3 மணித்தியாலங்களுக்கு மேலாக நின்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
டேய் முள்ளுடா.
இடத்துல கிழிச்சிட்டு போட்டு ஓடி ஓடிக்கையில காப்பாடு மணிக்கு பொட்டவல கொள்ளிட்டு
ஆ
ஆள் போயிருக்குதான் வீடு வாங்கி
நான் விழுந்து ஐயா முதல்ல அந்த முன்னுக்கு நிற்கிற ஆக்களுக்கு வழி ஓட்டு தான் நானே கிடைக்கும். இவ்வாறான சம்பவம் குமுளமுனை ஆறுமுகத்தங்குள பகுதிகளில் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. யானைகள் வீடுகளிலே புகுந்து வீடுகளை உடைக்கின்றது, பல மரங்களை முறிக்கின்றது. பல பேர் யானையின் தாக்குதலுக்கு இலக்காகி உடல் அவயங்கள் செயலிழந்த நிலையிலே இருக்கின்றார்கள். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதற்கு உடனடியாக தீர்வினை வழங்க வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.